மே எங்கள் அண்ணன் என் அன்பு சோகர எல்லாரையும் பார்க்கும் அது மகிழ்ச்சியா இன்னைக்கு அதாவது உண்மையிலே வந்து என்னங்க இங்க பாத்தாங்க வாங்க ஒரே ஒரே நம்ம கட்சி கலர் தான் தெரியும் தவிர யாருமே தெரிய மாட்டேன்ல இல்லை எல்லாம் கொடைக்குள்ள இருக்கீங்களா அப்படின்னா

என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார் நான் அவர் நடிக்கும் போதே அவருக்கு என்ன வேலை டைரக்டர் அந்த வேலையை கரெக்டாக அவரு வாங்கி அந்த பொறுமையா நம்ம கட்டுப்படுவாரு அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகாக அதை அழகாக வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனைவாதியாக அவர் அவர் கலைஞருடைய பேரல்லவா யாராவது மனதில்லையாது நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவி சார் இருக்கும் இன்னைக்கு அரசியலில் இறங்கி அரசியல் தான் அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தவொன்னே அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இருக்கு சினிமா பாணி அவர் முகத்தில் பார்க்க முடியாது இப்ப அது மாமன்னோட முடிஞ்சு இனிமேல் அவர் முகத்தில் சினிமா மொழியை பார்க்க முடியாது அவருடைய பணி என்னன்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் மாண்பு மாண்பு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேர் வச்சு அவர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புல் எப்படி இருக்கும் பின்னி எடுக்கும் அதனால மக்கள் பண்ணி அழகாக சிறப்பாக செஞ்சுக்கிறதுக்கு அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகா போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தான் சொல்கிறேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணியிருக்காரு என்னவோ பண்ணியிருக்காங்க ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்கு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு கூட சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்க கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்க அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்கள் உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்க பாருங்க ஒன்று தான் இப்போ நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ நம்ம தமிழகம் முமோச்சரு ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்க கலைஞர் ஐயா செய்யற முந்தியெல்லாம் ஆம்பளை தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசுல கட்டி பத்து வயசு கட்டி கொடுப்பான் பதினெட்டு வயசுல கட்டி கொடுப்பான் இருபது வருஷம் கட்டி கொடுத்துருவான் ஓடி இன்னொரு உனக்கு ரெடி சொத்து சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடைச்சார் வர கலைஞர் உடைச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்க வீட்ல இந்த பிரச்சனை வரல அப்படியும் மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சுருக்காருனா பெண் பிள்ளையில் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் கண்டிப்பாக நீங்கள் போட்டுருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழக முகமச்சா வரப்போது ஐயா மாண்பு ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா இதே தான் இதே அது ஒன்றும் மாறாது அவன் மேம் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும் பூரா உடையுது எல்லா பக்கமும் உடையுது நொறுங்குது எல்லாம் வைக்கிது இங்க இங்கே உடைக்க முடியாம உடைக்க முடியாம அழையிறாங்க அது நம்ம அதே இது உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது ஆகினால எல்லாரும் இவங்களை பார்த்ததுக்கு எல்லாரும்னாலும் மன்னிச்சுங்க வழியில ஊரா எல்லாம் ஏறி வர்றாங்க ஆட்டோல கார்ல அவ்வளோ டிராஃபிக் இருந்துச்சு கொஞ்சம் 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 லேட்டாகி போச்சு ஏன்னா பஞ்சுவாட்டி பார்க்குறவர் இவர் அண்ணன் சேகர் பாபண்ணு ஆமாம் வரும்போதே கேட்டார் எங்கே இருக்கிறீங்க பனி என்ன ஆகி போச்சு போக முடியும் லவா லவான்னு கட்டுறாரு அண்ணே அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளேயும் ஏறி மேலே ஏறி வர்றேன்னு சொல்லி அவர் சமாளம் பற்றி உள்ளே போந்து வந்துட்டேன் ஆனால் அன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் கொடையை கையில் கொடுத்து உண்மையிலே எல்லாரையும் சந்தோஷம் பற்றி அழகாக கொழுந்து அடுத்து நிற்கிறீங்க எார்கள் ஜெகிச்சு வெற்றி பெற்று முதல் முதல் பரிசு எல்லாரும் வாங்கணும் சாதனா இல்ல ஒரு வரி மட்டும் சொல்லினேன் அவருக்காக பாடுகிற ஒரு ஒரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் உங்களை பார்த்து பாடுறாங்க

ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நேரமிற்று அது நீதி வரவில்லையே நின் வாளை தொடுத்து ஹே எங்கே ஒன்று நேர்மையுன்னு பண்ணாது என்ன நான் மாமன்னுலேயும் பாடி இருக்கேன் அதை மாமன்னுலேயும் அவருக்கு அவருக்காக மாமன்னை பாடுன பாட்டு அந்த பாட்டை அந்த பாட்டு பாடிருப்பேன் ஒரு பாட்டுமே பாட்டு என்ன சுற்றி பகை வந்து சுகுணு திருநாளை வெட்டி தோள் கொண்டு முடி அய்யா அவர் பாருனேன் உதயம் சாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பான் ஆனா இங்கே யார் என்ன உடனே சாப்பிட்டாவே அவர் உதயம் நான் நான் பார்த்தேன் நான் ரொம்ப நெருங்கி நான் சும்மா கிடையாது விட்டு ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால அவற்றையெல்லாம் ஒன்று நடக்காது சுற்றி நிற்கிற பூரா அது பூரா பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில் குடிச்சவா ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட மக்களோட வேலை வாங்குறவங்க மக்களோட மக்களா வேலை வாங்குறதுக்கு தான் எனக்கு இல்லாமல் அலையுது இறங்கி உள்ள தைரியமா போவாங்க பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது நான் ஓரமா இருக்கேன் என்னையும் வெற்றி வெற்றி நாளை நமது பின் நன்றி நன்றி இந்த நல்ல பாட்டு பாண்டீங்க நான் முடிக்கல அத முடிக்கல கடைசி வரிய விட்ட உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கொண்டு